ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கப் உளுந்து போட்டு ஊற வச்சு யாழ்ப்பாண தோசை சுடுவோம். இப்போ இதை நான் கழுவி கொண்டு வரேன். ஒரு கப்புக்கு மூன்று கப் தண்ணி வச்சு ஊற வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊறினா பிறகு எடுத்து அரைச்சி கொள்ளலாம். இப்போ இந்த உளுந்து வந்து எட்டு மணித்தியாலம் ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியிலேயே கொஞ்சம் விட்டு அரைச்சி கொண்டேன். இங்கே பார்த்தீங்களே, இது வந்து உளுந்து ஊற வச்ச தண்ணியிலேயே இந்த உளுந்து அரைச்சிருக்கிறேன். இப்போ இந்த உளுந்தோட ஒரு கப் தேங்காய்ப்பு போட்டு அரைக்க போகிறேன். தேங்காய்ப்பூவும் சேர்த்து அரைச்சி போட்டு இதுதான் யாழ்பாணத்து தோசை, நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய்ப்பூ இந்த தோசைக்கு தேங்காய்ப்பூ போட்டு யாழ்ப்பாணத்தில் அரைக்கிறோம் நாங்கள். நாங்கள் ஆட்டுக்கெல்லாம் அந்த காலத்தில் அரைப்போம். அப்போ இப்போ நான் தேங்காய்ப்பூ கொஞ்சம் போட்டு அரைக்கிறேன். இப்போ அரைச்ச தேங்காய்ப்பூ. இப்போ சோத்துக்கு பதிலாக கொஞ்சம் வெள்ளை அவல் ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து ரெண்டு கப் அவிச்ச கோதும்பமா, அதாவது ஸ்டீம் ஆல் பர்பஸ் ஃப்ளவர், ஒரு கப் பிளேன் கோதும்பமா, அவிக்காத கோதும்பமா. இங்கே வந்து அவிச்ச கோதும்பமா இப்படி வாங்கலாம். நாங்கள் தமிழ் கடையில் இப்படி அவிச்ச கோதும்பமா விற்கிது. நாங்கள் வாங்கித்தான் புட்டு இடியப்பத்துக்கு இந்த அம்மன் பிராண்ட் வந்து நல்லது. இதான் நாங்கள் பாவிக்கிறோம் நாங்கள். இப்போ இந்த வெள்ளை மாவை நான் இப்போ அரிக்க போகிறேன். இப்போ இதுக்குள்ள வந்து அவிச்ச மா போட்டுட்டேன். இப்போ இது பச்சை கோதுமை மா.
இப்போ இதை வந்து நான் கையால் தான் குழைக்க வேணும். இப்போ ஊற வச்ச அவல் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து சோறு சேர்க்கிறேன். சில நேரம் சோறு ஒட்டி கொள்ளும். அதுக்காக நான் இப்போ அவல் சேர்த்துக்கொள்கிறேன். அவலை ஊற வச்சுட்டு வெள்ளை அவல் இப்போ சேர்த்து இதை குழைக்க போகிறேன். இப்போ ஒரு கொஞ்சம் டீஸ்பூன் ஈஸ்ட். இப்போ ஊரில் நாங்கள் பனங்கல் விடுறோம் நாங்கள். இப்போ இதுக்கு கொஞ்சம் ஈஸ்ட் போட்டிருக்கிறேன். அப்போ அந்த சுழி குத்தி பொங்கி வரும். இப்போ நான் இந்த தோசை பேட்டருக்கு மஞ்சள் போட்டு குழச்சி வச்சுக்கிறேன். இதை இப்படி ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பேருந்து எடுத்து மூடி வைக்க போகிறேன். வச்சு டூ ஹவர்ஸுக்கு பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். காரணம் நாளைக்கு தான் நான் சுட போகிறேன். இப்போ இன்றைக்கு சுடுறேன்னா ஃபோர் ஹவர்ஸுக்கு பிறகு எடுத்து சுடலாம். ஈஸ்ட் போட்டபடியாக கெதியில் புளிச்சிடும். அதுக்காண்டி தான் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ இந்த தோசை பேட்டர் ரெடி. யாழ்பாணத்து தோசை பேட்டர். நான் இப்போ யாழ்பாணத்து தோசை பேட்டரை இப்படி ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸில் ஊற்றி வச்சிருக்கிறேன். கல் விட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அல்லது அதுக்கு பதிலாக நாங்கள் இங்கே இளநியும் உடைச்சி போத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம். இப்போ வந்து கொஞ்சம் புளிச்சுப்போம். எடுத்து இந்த தோசை பேட்டரோட மிக்ஸ் பண்ணியும் அப்பம் தோசை சுடலாம். நான் கொஞ்சம் தக்காளி பழம் குழம்பு வைக்க கொஞ்சம் வெங்காயம் வதக்கினான். அதில் கொஞ்சம் வெங்காயத்தை அள்ளி வச்சிருக்கிறேன். இப்போ நான் சம்பல் அரைக்க போகிறேன். மாசி கருவாடு போட்டு சம்பல். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் மாசி கருவாடு போட்டுக்கொள்கிறேன். இது ட்ரை மால்டீவ்ஸ் ஃபிஷ்.
மோல்டீவில் இருக்கிற கருவாடு தான் நல்ல திறமாம். அப்போ மோல்டீவ் ட்ரை ஃபிஷ் கருவாடு வாங்கியிருக்கிறோம். இதுவும் மருமகள் தான் பார்த்து வாங்கி அனுப்பியிருக்கிறோம். இப்போ தேங்காய்ப்பு, இது வந்து மிளகாத்தூள். நான் ஒரு சத எண்ணெயில் ஒரு கிலோ மிளகாயை போட்டு வறுத்து திரித்து வச்சிருக்கிறேன். இப்படி பாருங்க, க்ரஷ் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுதான் பொரிச்சிடுச்ச சம்பலுக்கு. இப்போ மாசி கருவாடெல்லாம் வதங்கிட்டுது. இப்போ தேங்காய் பூ போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இனி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டு நான் ஃபுட் ப்ரெஷரில் அரைச்சா பொரிச்சிடிச்ச சம்பல். இந்த ரெண்டு கத்தி உள்ள ஃபுட் ப்ரெஷரில் அரைச்சா உரலில் இடித்த மாதிரி வரும் இந்த சம்பல். இப்போ நான் இதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இனி அரைச்சி கொள்ளுவோம். இப்போ உரலில் இடித்த மாதிரி இப்போ வெளிநாடுகளில் இப்படி ஃபுட் ப்ராசரில் நீங்கள் சம்பல் அரைக்கலாம். பாருங்க, மாசி சம்பல் ரெடி. மாசி கருவாட்டு சம்பல் அந்த மாதிரி டேஸ்டாக இருக்கும். ரொட்டிக்கும் சாப்பிடலாம். கூடுதலாக சிங்களீஸ் செய்து சாப்பிடுவினோம். ரொட்டிக்கு தோசைக்கும் சாப்பிடலாம். பாருங்க, மே மாசி சருவா இப்போ மாசி கருவாட்டு சம்பல் ரெடி. இப்போ யாழ்பாணத்து தோசைமா நல்லா புளிச்சிருக்கு. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து நான் எடுத்து வெளியில் வச்சிருக்கிறேன். பாருங்க எப்படி புளிச்சிருக்கண்டு. அது ஈஸ்ட் போட்ட வழியாக தான் கொஞ்சம் புளிச்சது. நான் ஒரு காலம் ஈஸ்ட் போடுறையில் இந்த முறை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேன் ஈஸ்ட் போட்டு.
இது யாழ்ப்பாணத்து கோதுமை மா தோசை. ஒரு கப் உளுந்து, ரெண்டு கப் அவிச்ச கோதுமை, ஒரு கப் பச்சை கோதுமை மா. அதாவது அவிக்காதது, ஸ்டீம் பண்ணாதது. ரெண்டு கப் ஸ்டீம் பண்ணின கோதுமை போட்டு குழச்சி வச்சு நான். அது நல்ல வடிவாக வந்திருக்கு. இப்போ மாசி கருவாடும் தோசையும், மாசி கருவாட்டு சம்பலும் தோசையும் பாருங்க, பஞ்சு போல் வந்திருக்கு யாழ்பாணத்து தோசை. ஒரு கப் தேங்காய்ப்பு போட்டு அரைச்ச நான். ஒரு அரை கப் அவல் போட்டு அரைச்சிருக்கிறேன். சோத்துக்கு பதிலாக அவல் போட்டு நான். ஏ ம் மாசி கருவாடு சம்பலும் தோசையும் அந்த மாதிரி ருசியாக இருக்குது. சாப்பிட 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 சொல்லுவேன். ம் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். சுத்த வர நல்லெண்ணெய் விட்டால் நல்லா வாசமாக இருக்கும் தோசை. இப்போ தோசை, மாசி கருவாட்டு சம்பல், மாசி போட்ட தக்காளி பழ குழம்பு, பஞ்சு போல் இருக்கு பாருங்க. இது இந்த கடைசி தோசையை சின்ன சுட்டு வச்சிருக்கிறேன். அந்த நாளையில் இப்படி சின்ன தோசைக்கு அடி போடுவோம் அம்மாட்ட. நல்லா இருக்கு. ம்
He's off again.
Eight.
Let's see what he brings.
Nine.
Eleven.
Ten.
Zebra.
Twelve.
Out! Out! Leopard is a got a boo boo.
Mm.
One,
Two.
two,
Mm.
three.
Mm.
Oh no, he's opening.
Mm.
One,
Mm.
two.
Mm.
He got a boo boo too. Help me, help me. Help, help. Oh, uh-oh. <laughs>
Mm.
One,
Mm. Mm.
two.
Mm.
Help me, help.
Mm.
Help, help me.
A cute little duck got his little
Three. Help, help. Uh. One,
Mm.
two, three.
சொல்லுங்க பாப்பா.
Bubble.
ம்.
Three.
Hey, zebra. I got some hay for you.
Four.
Eat.
Two.
Ah, what is that?
It's a rhinoceros.
Oh.
Look, it's a pig.
Ah, ah, ah.
Cow.
Cow, yes.
Dolphin.
Uh, dolphin, yeah.
Wee.
Ah.
It's a whale.
ம், என்னடா அது?
Whale.
ஆ, வேலோ. ம்,
With pigs.
ம்,
I pick. I will pick this one.
ம்.
Look, it's a sock.
What is that?
Sock.
Shark. Ah.
Pig, baby.
What color is it?
It's blue.
Oh, uh, what color you love it?
It's gray.
Gray you love it? Okay.
It's black.
Mm.
It's white.
Oh, yes.
Look, it's here.
Mm,
It's on the, on the water.
mm, mm,
One, two,
mm,
three,
mm,
four, five,
mm,
six,
mm.
seven, eight, nine, He's crying.
அக்கா singing a song. Yeah.
Bed.
Ten,
Ten.
eleven.
Not eleven.
Mm.
I see eleven here.
Ah, oh, eleven, okay.
Oh no, pull on a ladder.
Twelve, twelve.
Pull on a ladder.
Oh, ladder. Ah, what is that?
Oh no, it's a ladder.
Mm.
Climb up. This is a snake.
Mm. Mm. Show me. Show me.
Uh, uh, uh.
Mm.
Look, he's go faster.
Mm.
Look.
Mm.
Look, he's fast.
Oh. Uh.
It's a panda.
Huh? What is that?
Panda. Look, I love dinosaur.
Mm.
Dinosaur is small.
Mm.
Um, what else? It's a giraffe.
Mm.
It's a rabbit.
Oh.
It's a owl.
Mm.
Another blue sock.
Mm.
And a hammer.
Mm.
And a hammer.
Oh, hammer. Ah. Mm.
Here's a hammer.
Mm.
Look, it's a mommy pig.
Mm.
It's a mommy pig.
Mommy pig, yes.
Look, it's a rabbit.
Uh, rabbit, okay.
All animals is slow here.
Huh?
Look, it's a papa.
Oh.
Papa.
Fuck. <laughs>
<laughs> It's a nose.
Oh. <laughs> Ah, what a mess, yeah.
With a mess here. Whoa.
திசியக்கா கொடுப்போமே.
No.
ஏன் திசியக்கா பாவம் கேட்கிற தாங்க தாங்கொண்டு.
I will put in the water.
அப்ப தாத்தாக்கு கொடுப்போமே. என்னத்த தாத்தா?
I will put in the water.
Okay okay. ம். அப்போ திசியக்காக்கு என்ன கொடுக்க போறீங்க? காட்டுங்கோ திசியக்காக்கு.
I not sugar.
Ah
I not sugar this all animal.
Ah
I will put in the water.
திசியக்காக்கு என்ன கொடுக்க போறேன்னு சொல்லல.
I will put in the water.
Okay, what you give திசியக்கா? Tell me, tell me.
Just give me T-Rex.
Tea கொடுக்க போறீங்களோ?
Yeah.
காட்டுங்க டீ வேட்டை எடுத்து காட்டுங்க போய் பார்ப்போம். எந்த கொண்டு பார்ப்போம்.
Oh, no, he's swinging tail.
T-Vet, take it outside. Take it out. I want to see.
Yeah.
Take it out, T-Vet. Thisanthi அக்கா பார்க்கட்டும். ஆ, எங்க டிவேட்? எங்க வெளியில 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 வருது. தண்ணி குடிச்சிட்டு பாருங்க. Drinking water, T-Vet.
Look, he's drinking water.
Take it out. எவ்வளோ வாட்டர் குடிச்சுன்னு பார்ப்போம்.
Hey, no, look at.
எங்க? Ah
Look at.
ம் எங்க திசி திசி அக்காவுக்கு கொடுக்குற டீவேட்டை காட்ட வேணும்.
T-Rex not swimming water.
சோமி.
I want the hippopotamus.
அப்போ ஹிப்போ கொடுப்போமே திசி அக்காவுக்கு.
No, I put it in the water.
You put it water.
I put it in the water.
You like திசி அக்கா?
It's a rubber duck.
திசி அக்கா, you like? Who like? யார் விருப்பம்? திசி அக்காவா தாத்தா?
I want Tata.
யுவ தாத்தா? Which தாத்தா?
Another Tata.
அதோ தாத்தா. ஓ, யுவ தாத்தா?
Yeah.
You like?
Look, it's a hammer.
Hammer, yeah. அப்படி அடிக்கிற ஹேமரா? ம், காட்டுங்க கேமரா.